கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேள்வி ஒன்று. எந்த கடற்கரையில் இருந்த சீமோனுடைய படவில் உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்? ஆப்ஷன்ஸ் ஏ கின்னரோத், பி திபேரியா, சி ஆதிரியா, டி கெனேசரேத். விடை டி கெனேசரேத். லூக்கா ஐந்து ஒன்றிலிருந்து மூன்று வரை. கேள்வி இரண்டு. சீமோனுக்கு கூட்டாளிகளாயிருந்தவர்கள் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ யாக்கோபு, பி பிலிப்பு, சி யோவான், டி தோமா. விடை ஏ யாக்கோபு, சி யோவான். லூக்கா ஐந்து பத்து. கேள்வி எண் மூன்று. இயேசு யாரிடம் பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார்? ஆப்ஷன்ஸ் ஏ அந்திரேயா, பி யோவான், சி யாக்கோபு, டி சீமோன். விடை டி சீமோன். லூக்கா ஐந்து பத்து. கேள்வி நான்கு. ஜனக்கூட்டம் மிகுதியாயிருந்தபடியால் வீட்டின் மேல் தட்டோடுகள் வழியாய் இயேசுவுக்கு முன்பாக படுக்கையோடு இறக்கப்பட்டவன் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ பிறவி குருடன், பி குஷ்டரோகி, சி திமிர்வாதக்காரன், டி சப்பானி. சி திமிர்வாதக்காரன். லூக்கா ஐந்து பதினெட்டு பத்தொன்பது. கேள்வி எண் ஐந்து. இயேசு கிறிஸ்து ஆயத்துறையில் இருந்த எந்த ஆயக்காரனிடம் எனக்கு பின் சென்று வா என்றார்? ஆப்ஷன்ஸ் ஏ ததேயு, பி லேவி, சி லெபேயு, டி சகேயு. பி லேவி. லூக்கா ஐந்து இருபத்தேழு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.